செங்கல்பட்டு மாவட்டம் கூடுவாஞ்சேரி நந்திவரம் டிபன்ஸ் காலனியில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு வரசித்தி விநாயகர் ஆலயத்தின் கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் மேற்கொண்டனர். முன்னதாக ஆலயத்தில் கணபதி ஹோமம் உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு பூஜைகளுடன் யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. பின்னர் மகா பூர்ணாஹூதி, யாத்ரா தானம் மேற்கொள்ளப்பட்டு வேதாச்சாரியார்கள் வேதங்கள் முழங்க கலசங்களில் புனித நீர் எடுத்துச் செல்லப்பட்டு கோபுர கலசங்கள் மீது புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் வரசித்தி விநாயக பெருமானுக்கு சிறப்பு பூஜைகள் மேற்கொள்ளப்பட்டு கும்பாபிஷேகத்திற்கு வந்திருந்த பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் கூடுவாஞ்சேரி நந்திவரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளை சார்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் மேற்கொண்டு விநாயகப் பெருமானின் அருளினை பெற்று சென்றனர். பின்னர் ஆலயத்திற்கு வந்திருந்த பக்தர்கள் அனைவருக்கும் ஆலய விழா குழுவினர் சார்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் இந்த கும்பாபிஷேக விழாவில் ஆலயத்தின் தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் அருள்மிகு வரசித்தி விநாயகர் ஆலயத்தின் முக்கிய நிர்வாகிகள், அப்பகுதி நலவாழ்வு சங்கம் மற்றும் ஜெயதுர்கா மகளிர் அணியின் நிர்வாகிகள், ஆலய உபயதாரர்கள், பல்வேறு அரசியல் கட்சிகளை சார்ந்த தலைவர்கள், அப்பகுதியில் வசிக்கும் முக்கிய பிரமுகர்கள், கூடுவாஞ்சேரி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதி வாழ் பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.